EPF உறுப்பினர்கள் இனி ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி திட்டத்திலிருந்து விலகிக்கொள்ளலாம். EPF திரும்பப் பெறுதலுக்கான விதிகள் திருத்தப்பட்டுள்ளன, தகுதியுள்ள ஊழியர்கள் ஓய்வுக்கு முன்னர் அவர்களின் சேமிக்கப்பட்ட நிதியை திரும்பப் பெற அனுமதிக்கிறது. முக்கிய தகுதி அளவுகோல்களில் ஐம்பத்தெட்டு வயதிற்கு கீழ் இருப்பது மற்றும் பத்து ஆண்டுகளுக்கும் குறைவாக பங்களிப்பு செய்திருப்பது ஆகியவை அடங்கும். இந்த முடிவு நெகிழ்வுத்தன்மையை வழங்குவதையும் நிதி அவசரங்களை சமாளிப்பதையும் நோக்கமாகக் கொண்டுள்ளது. கூடுதலாக, ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்கு மேல் சம்பாதிக்கும் ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச EPF பங்களிப்பு விகிதம் பன்னிரண்டு விழுக்காடு லிருந்து பத்து விழுக்காடு ஆக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை வீட்டுக்கு எடுத்துச் செல்லும் ஊதியத்தை அதிகரிக்கவும், பொருளாதார வளர்ச்சியைத் தூண்டவும் நோக்கம் கொண்டுள்ளது. திருத்தப்பட்ட விதிகள் ஊழியர்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய நிதி சவால்களுடன் ஓய்வுகால சேமிப்பின் தேவையை சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றன.